துறவியின் வெளித்தோற்றம். எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லா மதத்திலும் கடவுளுக்கு என தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழக்கூடிய நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆம், அச்சூழலில் பலர் அந்த துறவற அர்ப்பண வாழ்வில் தனியாகவோ குழுமங்களாகவோ பலர் ஒன்றிணைந்தோ பல இல்லங்கள் என சிறிய குழு பெரிய குழு என ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக பல இடங்களில் இறைவனுக்கு என தன்னை தியாகம் செய்து முழுமையாக அர்ப்பணித்து வாழக்கூடியவர்கள் இன்று ஏராளம் பேர் இருக்கின்றார்கள். பலர் உள்ளத்திலும் வெளி தோற்றத்திலும் எளிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் பல துறவிகளிடையே எளிமையான தோற்றம் இன்றைய காலத்தில் குறைந்து கொண்டே போகின்றது. துறவி என்கின்றவர் பிறர் முன்னிலையில் துறவற உடைகளையும் துறவியாகிய அவர்கள் தனது சொல்லாலும் உடைநடை பாவனையாலும் அவர்கள் பயன்படுத்துகின்ற பொருட்களிலும் பல மன மனம் நிறைந்த பொருட்களிலும் பலவித சூழல்களிலும் பல செயற்கையான பொருட்களை பயன்படுத்துவதிலும் தன்னை அழகுபடுத்துவதிலும் இன்று பல துறவிகள் அதில் வீழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலையை மாறுவதற்கும் அந்நிலையிலிருந்து அவர்கள் துறவிகளாக வாழ முயற்சி செய்யவும் அவருடைய தோற்றங்களும் அவருடைய உடை நடை பாவனைகளும் வார்த்தையும் செயலும் உண்மையாக திகழ ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவரும் ஜெபிக்கவும் அவர்களை உற்சாகப்படுத்தவும் இல்லற மக்கள் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றார்கள். அத்தகைய சூழலில் இன்றைய உலகில் நல்ல துறவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கவும் குடும்பங்களிலும் நல்ல துறவிகளை நல்ல குடும்பங்கள் உருவாக்க வேண்டும் எனவும் வாழ்த்துகின்றோம். வாழ்க துறவறம், வளர்க செயல்பாடுகள்.